ஹலோ கைஸ், நான் உங்கள் KOVAI மைந்தன். இன்னைக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போறீங்க. காலங்காத்தாலேயே சொல்லிட்டு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி திட்டு வாங்கிட்டு போற அளவுக்கு ஒரு வீடியோங்க. அது என்னன்னா,
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா? என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
ஆமாங்க, ஒரு மூணு நாளாக இவங்க என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. கடைசியாக நாங்கள் சரி இன்னைக்கு ஒரு நாள் பிளான் பண்ணி போயிடலான்ட்டு போன இடம் தான் நம்ம மெர்மேட் ஷோங்க. ஐயோ, அட்டகாசமான ஒரு ஷோக்கு போயிருக்கிறோங்க. டிக்கெட் எடுத்து பார்த்தா டிக்கெட் விலை அள்ளிருச்சு. என்னடா இந்த ரேட்டில் போட்டு வச்சிருக்கிறீங்கன்னு உள்ள என்ட்ரன்ஸே போய் வாங்க தம்பி கிழிச்சு கொடுங்க போட்டாச்சு முடிஞ்சு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பா செம்ம என்ஜாய்மெண்ட் ஆயிட்டாங்கப்பா ரெண்டு பேரும். உள்ள என்ட்ரி ஆனவுடனே செம கூலிங்குங்க, நல்லா ஜில்லுன்னு காத்தி ஜன்னலை சாத்துங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அடுத்துதான் நம்ம வந்த இடம் நம்ம மெர்மேட் அக்காவை பார்க்கத்தான். செமையா இருந்துச்சுங்க. அக்கா எல்லாத்துக்கும் கிஸ் பண்ணி ஜாலியாக ஹாட்டின்லாம் வரைஞ்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பொண்டாட்டி என்கிட்ட கேட்டா,
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ஐயோ கடல் கண்ணியும் வேண்டாம் காட்டு பண்ணியும் வேண்டாம், வாங்கடா வெளியே முதல்ல ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி எங்களை இழுத்துட்டு போயிட்டா. கடைசியில் இந்த நயாரா ஃபால்ஸ்ன்னு சொல்லி ஒன்று போட்டாங்க. அவங்களோட குத்தாட்டமாக போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பஞ்சு மிட்டாய் அஜிலாக்கு வாங்கி கொடுத்தா செம ஜாலி ஆயிட்டா. அந்த இடமே பாருங்க பயங்கரமா இருந்துச்சு. ஒரே கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஊறுகா பக்காவான ஊறுகாலாம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த கட்டம் போனது தாங்க அஜிலாவோட பிளேஸு. ஏ வாங்க விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு நான் ட்ரெயினில் தான் போவேன் அப்படின்னு சொல்லி ட்ரெயினில் ஏறிட்டா. குடு குடு குடுன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தா அஜிலா. அதுலேயே அவளுக்கு செம போருங்க. அவளுக்கு இது பிடிக்கவே கிடையாது. என்னடா இது ஒரே இடத்துல சுத்துதுன்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் போட்டிலே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்ல ஏறிட்டா.
லா லே லா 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 லே லா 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 லே லா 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 லா. அப்பாடா.
சரி டைம் முடிஞ்சு வா போகலாம் அப்படின்னு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம்னு சொல்லி கூட்டிட்டு போனேன். பொருட்காட்சினாலே அப்பளம் தாங்க. அந்த டெல்லி அப்பளத்தை வாங்கி ஒரு நொறுக்கு நொறுக்கிட்டு சரி வாங்க அடுத்து எங்க போகலாம்னு ஒருத்தர் அட்டகாசமா சூப்பரா வரைஞ்சிக்கிட்டு இருந்தாருங்க. அதையும் பார்த்துட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது, வாங்க வீட்டுக்கு போகலாம். இல்லப்பா நான் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறேன் அப்படின்னா மண்டையில ஒரு கொட்டு கொட்டி கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். Bye guys.